Friends, this நம்ம welcome to Trichy property. நம்ம எக்ஸாக்டாக நிற்கிறோம்னா தென்னூர் அண்ணா நகரில் இருக்கிறோம். தென்னூர் அண்ணா நகரில் ஒரு கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டி ஒன்று விலைக்கு வருது. தற்சமயம் 48,000 வாடகை வந்துட்டு இருக்கு. 3179 சதுரடி இடத்துல ஒரு 42 சதுரத்தில் கட்டப்பட்ட வீடு. ரொம்ப ஏரியா நீட்டாக இருக்கும், ஜெனுவனான ஏரியா. விலைக்கு வந்திருக்கு. அதை பார்க்கறதுக்கு வந்திருக்கோம். வாங்க நம்ம ஃப்ரண்ட் எலிவேஷன் பார்த்து. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம். நீங்கள் விற்க நினைக்கிற உங்களுடைய சொத்துக்களை எங்களுடைய trichy property மூலமாக விற்பனை செய்யறதுக்கும் அல்லது புதிதாக சொத்துக்கள் வாங்குறதுக்கும் கீழே கொடுத்துக்க நம்மளை எங்களை எப்போ வேணாலும் கான்டெக்ட் பண்ணலாம். அதோட எங்கள் சேனலை நீங்கள் இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணலனாக்கா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். எங்களுடைய இன்ஸ்டா ஐடியும் ஃபாலோ பண்ணிங்க. இப்போ ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். இதுதான் நம்ம பார்க்க வந்திருக்க வீடு. மொத்தம் 3173 சதுரடி. அதில் 42 சதுரத்தில் பில்டிங் போட்டிருக்காங்க. இது வந்து எல்லாமே சிங்கிள் பெட்ரூம் கொண்ட வீடு. தற்சமயம் 48,000 வாடகை வந்துட்டு இருக்கு. இதோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா 2.70 சொல்கிறாங்க. ரேட்டை பொறுத்தவரையும் பார்ட்டி டு பார்ட்டி பேசிக்கலாம். பிஸ்னஸ் வெரி டிரான்ஸ்பரண்டாக இருக்கும். ரொம்ப நீட்டான ஏரியா. எல்லா வசதிகளுமே இங்கே பக்கத்தில் இருக்குது. ஸ்கூல் பக்கத்துலேயே ஸ்கூல் இருக்குது. ரொம்ப ஜெனூனான ஏரியா. ஸோ கம்மியான பட்ஜெட்டில் நம்ம பேசி வாங்கிடலாம். விருப்பம் கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் trichy property.